வணக்கம். தலந்தோறும் தலைவன். ஏழாவது தலம் திருமுதுகுன்றம் ஶ்ரீபழமலைநாதர். மானமழிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்து அடியோம் ஆனந்தம் கூத்தன் அருள் பெறின் நாம் அவ்வண்ணமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோல் நோக்கம். திருவாசகம். முக்தியை விரும்பாதோர் யார்? அமைதியான நிம்மதியான மரணமே மனிதர்கள் விரும்புவது. மரணமில்லா பெருவாழ்வு என்று கூறுவதும் வாழும் நாள் வரை இறை சிந்தனையில் மூழ்கி இறை நாமத்துடன் கழித்து அந்த இறை சக்தியுடனேயே ஒன்றிவிடுவது. ஈசனை நினைத்தாலே வளமான வாழ்வும் இறைமுக்தியும் கிடைக்கும். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் என்றுமில்லை என்பது வேதவாக்கு. எத்தனை இடர்கள் வந்தாலும் உன்னையே கைத்தொழுவேன் என்கிறார் சம்பந்தர். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சினை மிடரினில் அடக்கிய வேதியனே என்கிறார். உலகத்து உயிர்களை காக்கும் பொருட்டு அமிர்தம் கடையும் போது பாற்கடலில் தோன்றிய நஞ்சை தான் விழுங்கி நீலகண்டன் என்னும் பெயர் பெற்ற ஈசன் ஐயனே என்றால் ஓடி வராமல் இருப்பாரா? காசியில் இறப்பவர்க்கு ஈசன் காதில் ராமநாமம் சொல்லி முக்தி அளிப்பார். அதேபோல் திருமுதுகுன்றம் என்னும் விருத்தாச்சலத்தில் இறந்தவர்களை ஈசன் தன் தொடையில் கிடத்தி மந்திர உபதேசம் செய்ய இறைவி தன் முந்தானையால் விசிறி இளைப்பாற்றுகிறாள் என்பது கந்தபுராணம் சொல்லும் செய்தி. தூசினால் அம்மை வீச தொடையின் மேற்கிடத்தி துஞ்சும் மாசிலா உயிர்கட்கெல்லாம் அஞ்செழுத்தியல்பு கூறி ஈசனே தனது கோலம் ஈந்திடும் இயல்பால் அந்த காசியின் விழுமிதான் முதுகுன்றம் வரையும் கண்டான் என்கிறது கந்தபுராணம். இறைவன் பழமலைநாதர், விருத்தகிரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். மணிமுத்தாறு, அக்னி, குபேர சக்கர தீர்த்தங்கள் இங்கு புனிதமாக கருதப்படுகிறது. சுந்தரர் பரவை நாச்சியாரை திருமணம் செய்து கொள்ள இத்தலத்து ஈசனிடம் பொருள் பெற்று அதை இங்குள்ள மணிமுத்தாற்றில் இட்டு திருவாரூர் கமலாயத்தில் எடுத்துக்கொண்டார் என்று வரலாறு கூறுகிறது. இங்கு ஐந்து பிரகாரம், ஐந்து நந்தி, ஐந்து கொடிமரம், ஐந்து தீர்த்தம் என்று அமைந்து ஆலயத்திற்கு சிறப்பு சேர்க்கின்றது. இங்குள்ள பாதாள விநாயகரை வேண்டினால் தீமைகள் அனைத்தும் விலகும். கணபதியின் அறுபடை வீடுகளில் திருமுதுகுன்றம் இரண்டாவது. இங்கு இறைவி பெரியநாயகி. பெரியநாயகியின் சந்நிதி தனி கோவிலாக முதல் பிரகாரத்தில் வடக்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இதன் தலவிருட்சமான வன்னிமரம் இரண்டாவது பிரகாரத்தில் உள்ளது.
சைவ சமயத்தில் இருபத்தி எட்டு ஆகமங்கள் உள்ளன. இருபத்தி எட்டு லிங்கங்களாக முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்துள்ளார். இந்த லிங்கங்கள் கோவிலின் வடமேற்கு பகுதியில் தனி சந்நிதியில் அமைந்துள்ளது. இந்த லிங்கங்களின் நடுவில் விநாயகரும் மேற்கு வரிசையின் நடுவில் முருகன் வள்ளி தெய்வானையுடனும் காட்சியளிக்கின்றனர். அத்தனை லிங்கங்களின் பெயர்களும் மேலே பொறிக்கப்பட்டுள்ளன. எனவே இக்கோயிலை ஆகம கோயில் என்றும் அழைக்கின்றனர். சுந்தரர் இறைவன் மேல் பதிகம் பாடி பன்னிரண்டாயிரம் பொற்காசுகள் பெற்றார். பொன் செய்த மேனி நீர் புலித்தோலை அரைக்கசைத்தீர், முன் செய்த மூவெயிலும் மெரித்தீர் முதுகுன்றம் அமர்ந்தீர், மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தனமுகப்பே என் செய்தவாறு அடிகேள் அடியேன் இட்டலங்கெடவே என பாடுகிறார். ஆதியில் இந்த மண்ணுலகை பிரம்மன் படைக்க விரும்பிய போது சிவபெருமானை துதித்து வணங்கினார். அப்போது ஈசன் தானே ஒரு மலையாக தோன்றினார். அதன் பின்னரே மற்ற மலைகள் தோன்றின. எனவே இது முதலில் தோன்றிய மலை என்பதால் பழமலை என்றும் ஈசன் பழமலைநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். காசியைப் போலவே திருமுதுகுன்றமும் முக்தித்தலம். இங்குள்ள மணிமுத்தாற்றில் நீராடி ஈசனை வழிபட்டால் காசியில் விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது தொன்னம்பிக்கை. காசியை விட வீசம் புண்ணியம் அதிகம் என்பது சொல்மொழி. ஆடிப்பூரம், மார்கழி திருவாதிரை, மாசி பிரம்மோற்சவம் போன்றவை மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தி. இங்கு பௌர்ணமி கிரிவலம் மிகச் சிறப்பு. ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையானது. ஒரு முறை உலகம் அழிந்த போது இத்தலம் மட்டும் அழியாமல் இருந்ததாம். ஈசனின் தலங்களில் ஆயிரத்தி எட்டு முக்கியமானவை. அதில் நான்கு மிகச் சிறப்பு வாய்ந்தது. அதில் ஒன்றுதான் விருத்தாச்சலம். விருத்த என்றால் முதுமை, அசலம் என்றால் மலை. எனவேதான் பழமலை விருத்தாச்சலம் என்று அழைக்கப்படுகிறது. தேவார பதிகங்களில் திருமுதுகுன்றம் என்னும் சிறப்பு அடைமொழியுடன் அழைக்கப்படுகிறது. பழமலைநாதரை வணங்கினால் உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயும் தீர்கிறது. கல்யாணம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், நோய் என்று எந்த பிரார்த்தனைகள் செய்து கொண்டாலும் அது நடக்கிறது. ஈசனுக்கு நல்லெண்ணெய், பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீறு இவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது தவிர வஸ்திரங்கள் சாற்றியும் வழிபடுகிறார்கள். முருகப்பெருமான் அமைத்த ஆகம லிங்கங்களுக்கு மேலே சக்கரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எனவே இங்கு இறைவனை பிரார்த்தனை செய்தால் சகல வளங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு எல்லாமே ஐந்து என்ற எண்ணிக்கையில் அமைந்துள்ளன.
இறைவனுக்கும் ஐந்து நாமங்கள்: விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர், விருத்தாலேஸ்வரர், முதுகுன்றீஸ்வரர், விருத்தகிரி. அதேபோல் விநாயகர் ஐந்து, மூர்த்தங்கள் ஐந்து, ஐந்து கோபுரம், ஐந்து பிரகாரம், ஐந்து கொடிமரம், ஐந்து உள்மண்டபம், ஐந்து வெளிமண்டபம், ஐந்து வழிபாடுகள், ஐந்து தேர் என்று அனைத்தும் இங்கு ஐந்தாக உள்ளது. ஆடி அசைந்து அடியாரும் நீரும் அகந்தோறும் பாடி படைத்த பொருளெல்லாம் உமையாளுக்கோ மாட மதிலணி கோபுரம் மணிமண்டபம் மூடி முகில் தவழ சோலை சூழ் முதுகுன்றாரே என்கிறது சுந்தரர் பதிப்பகம். ஒரு முறை சுந்தரர் திருவாரூரில் நடக்கும் பங்குனி உத்தர விழாவில் அடியார்களுக்கு அன்னதானம் செய்ய பொருள் வேண்டி ஒவ்வொரு தலமாக சென்றார். அப்போது பழமலையில் ஈசன் பன்னிரண்டாயிரம் பொன் தந்தார். செல்லும் வழியில் கள்வர் பயம் இருந்ததால் பொன் அனைத்தையும் இங்குள்ள மணிமுத்தாரில் போட்டு இறைவன் அருளால் திருவாரூர் குளத்தில் மூழ்கியெடுத்தார். இதை அடிப்படையாக கொண்டே ஆற்றிலே போட்டு குளத்திலே எடுத்தல் போல் என்ற சொல்மொழி ஏற்பட்டது. இறைவன் அளித்த பொன் சுத்தமானதுதானோ என்று சுந்தரருக்கு சந்தேகம் எழவே ஈசன் இங்குள்ள தும்பிக்கை யானை சாட்சி வைத்து பொன்னை மாற்றுரைத்து காட்டினார். எனவே தான் இங்கு உள் சுற்றில் அமைந்துள்ள விநாயகர் மாற்றுரைத்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். விபசித்து முனிவரால் திருப்பணி செய்யப்பட்ட கோவில் இது. மற்ற சிவா தலங்களில் துர்க்கையம்மன் சிவன் கோவிலில் ஆட்சி செய்வதாக அமைந்திருக்கும். ஆனால் இங்கு துர்க்கை விருத்தாம்பிகையின் வடக்கு பக்கத்தில் நின்ற கோலத்தில் அருளாட்சி செய்வது பழமலையின் சிறப்பு. ஒரு முறை உலகம் அழிந்த போது இத்தலம் மட்டும் அழியாமல் இருந்தது. தேவர்களுக்காக இறைவன் இங்கு நடனமாடியுள்ளார். சிதம்பரத்தில் சிவன் போட்டிக்காக ஆடினார். இங்கு அவர் சந்தோஷத்தில் ஆடினார் என்கிறார்கள். இங்குள்ள அர்த்த மண்டபத்தில் நான்கு வேதங்களே நான்கு தூண்களாக அமைந்துள்ளது. தலவிருட்சமாக விளங்கும் வன்னிமரம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது. விபசித்து முனிவர் திருப்பணியின் போது தன் வேலையாட்களுக்கு இம்மரத்தின் இலைகளை சம்பளமாக தருவார். அவரவர் செய்த வேலைகளுக்கு ஏற்ப அது பொற்காசுகளாக மாறும். மணிமுத்தாறு நதியில் இறந்தவர்களின் அஸ்தியை கரைத்தால் அது கல்லாக மாறி நதியின் அடியிலேயே தங்கிவிடுவதாக புராணங்கள் கூறுகிறது. கர்நாடக மன்னன் ஒருமுறை இத்தலத்தின் சிறப்பு பற்றி கேள்விப்பட்டு இங்கு வந்தபோது பசியால் வருந்தினான். அப்போது அம்பிகை இளமை வடிவெடுத்து அவனுக்கு பாலூட்டி குமாரதேவர் என்றும் பெயர் சூட்டினாள் என்று ஒரு வரலாறு கூறுகிறது.
இத்தலத்து முருகனை பற்றி அருணகிரிநாதர் மூன்று திருப்புகழ் பாடியுள்ளார். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் என்று மூவராலும் பாடப்பட்ட தலம் பழமலை. இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஈசனே என்றால் இறைவன் உடனே ஓடோடி வருவார். அடியார்களின் குரல் கேட்டு உடனே ஓடி வருபவன் ஐயன் என்பார்கள். அந்த இறைவனே தன் அடியவர்களின் இறப்பின் போது தன் நாமத்தை ஓதும் சிறப்பு பெற்றது திருமுதுகுன்றம். அங்கு செல்ல முடியாதவர்கள் பழமலைநாதா என்றாலே போதும், பறந்தோடி வருவான் ஈசன் விருத்தகிரீஸ்வரன். சிவாய நமகோ. ஓம் நமச்சிவாயா. நன்றி, வணக்கம்.